உள்ளூர் அரிசியுடன் இறக்குமதி செய்யப்படும் அரிசியை கலப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டிலிருந்து நிகழ்வதாக விவசாயம் உணவு பாதுகாப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு கூறினார். தேசிய நெல் அரிசி வாரியம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டிலிருந்து உள்ளூர் மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை கலக்கும் செயலை செய்து வருகிறது. இது தற்போதைய அரசாங்க நிர்வாகத்திற்கு புதியதல்ல. ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து நெல் அரிசி தொழில் குறித்து மலேசிய போட்டி ஆணையம் நடத்திய ஆய்வில் இந்த கண்டுபிடிப்புகள் பெறப்பட்டன. உள்ளூர் மக்களின் தேவையை பூர்த்தி செய்வதற்கும் சந்தையில் பிராண்ட் மாறுபாடுகளை உருவாக்குவதற்கும் இந்த கலவையின் நோக்கத்தையும் தேசிய நெல் அரிசி வாரியம் வகுத்தது. கலப்பு அரிசி வகைக்கு பொருத்தமான விலையை நிர்ணயிக்க முன்மொழிவை அமைச்சரவையின் பரிசீலனைக்கு சமர்ப்பிப்பதற்கு முன்பு விரிவான முறையில் உருவகப்படுத்துதல் என்று அவர் கூறினார்.